ஏட்டி லட்சுமி, என்னதான் அப்படி அடுப்பங்கரையில வேலை பார்க்க எப்போ வந்தாலும் அடுப்பங்கரையில தான் கிடக்கா. அப்படி என்னதான் சோறுங்கறியும் பொங்கிட்டே கிடக்க? என்னக்கா செய்ய சொல்லுது? இத்தனை பேர் இருக்கோம்ல, எல்லாருக்கும் சோறுங்கறியும் பொங்கணுங்க. அப்புறம் இந்த பிள்ளைகள் இடையில ஏதாவது கேட்டால் அதையும் செஞ்சு கொடுக்கணும். என்னத்தை செய்ய? காலையில எந்திரிச்சுலேருந்து அவ்வளவும் கொழுக்கட்டை வேணும் கொழுக்கட்டை வேணும்னு சொல்லிட்டு கிடந்துச்சுக்கா. அதை போட்டு இவ்வளோ நேரம் அழிச்சு அவிச்சிட்டு கிடந்தேன். இப்போ தான் சோத்தை அடுப்பில் போட்டிருக்கேன். நீ அதை பொங்கிட்டு காலையில் வச்ச மீன் கறி இருக்குது, அதை ஒன்று சூடாக்கி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தா முடிஞ்சிட்டுக்கா. வசந்தி, நீ ஒன்றும் செய்யலையோ? ஏக்கா, அவ தாங்க இருந்து எல்லாம் உரிச்சு கொடுத்தா. உள்ளிலேருந்து வெளுத்துள்ளிலேருந்து எல்லாம் அவ தாங்க பொடிச்சு கொடுத்தா. அவ செஞ்சு கொடுத்தனால தான் எனக்கு கறி வைக்க முடிஞ்சுச்சு. அவ ஒன்றும் செய்யலைன்னா என்னால் ஒத்தையில முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். உள்ளி எல்லாம் அவ தாங்க வெட்டி வெட்டி தரது. நான் கொண்டு தாளிச்சு மட்டும் தாங்க விடுவேன். கறியை கூட்டி வைக்கிறதோட சரி, அவ தாங்க எல்லாம் இருந்து நறுக்கி தருவா.
நியாயமா இப்போதானே தெரியுது உங்கள் வீட்டில் எப்படி சண்டை வராமல் இருக்குன்னு. இப்படி விட்டு கொடுக்காம பேசுனீங்கன்னா எப்படிம்மா சண்டை வரும்? பரவாயில்ல, இப்படியே இருந்தால் நல்லதுதான்.
ஏயம்மா, நேத்தி எங்கள் பக்கத்து வீட்டுக்காரில் சண்டை நாரி போச்சு. மல்லியாக்களுக்கு அவங்க மருமகளுக்கு என்ன சண்டை ஏம்மா, குடுமையை பிடிச்சிட்டு தான் ஆடினாலுவ ரெண்டு பேரும். விளக்க ஓடி போன எனக்கு எங்கள் வீட்டுக்காரங்களும் வேற முதுகுல டமார் டமார்னு ரெண்டு அடிமா அந்த ஆள் ஓடி இருந்தாச்சு. விளக்கி விடலை, ஒன்றும் விடலை, எங்கிட்டும் போய் சேராளுன்னு ஒன்றும் பண்ணி விடாம ஓடி இருந்துட்டோம். எதுக்கிட்டே எப்படி சண்டை உமா? அக்கா, நேற்று என்னமோ விலை கூடிய மீனை வாங்கியிருப்பாளவு போலக்கா. இந்த மாமியா சோம்பேறி தர மட்டுட்டு மருமகிட்ட கொண்டு கொடுத்துருப்பா போல வெட்ட சொல்லி. அவ கொண்டு வெளியில வெட்டிட்டு உள் பாத்திரம் வருதுன்னு எந்திரிச்சு வந்துருப்பா போலக்கா. அவ்வளோத்தையும் பூனை தின்னுட்டு அதுக்கு கிடந்த அடிநாடு நடக்கு. எம்மா என்ன சண்டைங்கிறிய, விளக்க யாருனாலே முடியாது பார்த்துக்குங்க. கடைசியில் எப்படிதான் விளவுனாவோ போனாலுவனே தெரியலம்மா.
அதான் பாருங்கக்கா, இந்த காலத்துலலாம் ஒரு அக்கா தங்கச்சி வீட்டில் இருக்கிறதே பெரிய பாடுக்கா. பிறகு பார்த்தீங்களா மாமியார் ஒரு மருமகளை வச்சுட்டு சமாளிக்க முடியல. உங்கள் வீட்டிலலாம் எப்படி தான் நீங்கள் இப்படி இருக்கியேன்னு தெரிலக்கா. ரெண்டு மருமகளும் என்ன அழகா ஒத்துமையாக இருக்கியே, அதே மாதிரி அந்த அண்ணனுங்களும் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்காவ. இந்த பிள்ளைகளும் ஒரே மாதிரி பாசமாக எப்படி இருக்கு பார்த்தீங்களாக்கா? அந்த தாத்தா பாட்டி எல்லாரையும் ஒன்று போல பார்க்காவ. உங்களுக்கு பிரச்சனையே இல்லை என்னக்கா?
தனித்தனியாக வாழ்ந்து என்ன நெட்டவழியும் செய்ய போகிறோம் சொல்லு பார்ப்போம். இருக்க வரைக்கும் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்துட்டு போக வேண்டியதான். அந்த போட்டி பொறாமையில எத்தனை நாளைக்குமா திடீர்னு இருக்காவோ இல்லாமல் போயிடும். என்னத்த சொல்லுது, ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போய்க்கிடணும் நெட்டவழி. அப்படி போனாதான் குடும்பம் அமைதியாக போகும். எல்லாத்தையும் பிடிவாதம் முடிச்சு நின்னோன்னு வைவேன், வேற ஒன்றும் நடக்காது.
இப்படியே இருங்கம்மா கடைசி வரைக்கும், அதான் நல்லது.
எங்கிட்டி நாங்கள் வாரப்பங்க மாமனார் மாமியார் என் பிள்ளைகளே ஒன்றையும் காணும். ஏக்கா, அந்த வசந்தி பிள்ளைகளே ஒரே அடம்படியை பார்த்துக்கோங்க. அந்த சின்ன பிள்ளைகள ரெண்டு வீட்டில் இருக்க புவார் அடிக்கும் பார்த்தீங்களா? வெளியில போய் யாரு கூடயும் விளையாட மாட்டேங்குது அக்கா. அஞ்சு நிமிஷத்துல அவ தள்ளி விட்டா இவ தள்ளி விட்டான்னு ஓடிடுது. அதான் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போயிருப்பா போல. இப்பதான் ஆனந்தி வந்து சொன்னான்.
ஓ, தோட்டத்து போயிட்டாவளோ? அதான் நாங்கள் முன்னாடி வழியா தானே வந்தோம், ஒருத்தரையும் காணும், அதான் கேட்டேன். எக்கு இந்த வார வெள்ளிக்கிழமை தானக்கு தீபம் எதுவும் சொன்னாவளோ யாரும் தெரியுமாக்கா? இந்த சட்டியெல்லாம் எங்கே கிடக்குன்னே தெரியல, அள்ளி போட்டு கழுவி காய போடணுங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்க என்ன நாள் யாது நாள்னு. ஐயோ தெரியலேட்டி உமா, எங்கள் மாமியார் தான் எப்பயும் சொல்லுவாவ, இந்த வாட்டி ஒன்றும் சொல்லலேட்டி, அவிகளுக்கே தெரியல போல. கேட்டோம்னா பார்த்து சொல்லுவாவட்டி. ஏட்டி சொன்னா எங்களுக்கும் சொல்லிட்டி, ஒன்றும் தெரிய மாட்டேங்க என்ன யாதுன்னு.
ஏக்கா அப்போ சாயங்காலம் வேணா எல்லாரும் சேர்ந்து தீபம் வாங்க போவோமாக்கா? கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சாப்பிங்க போட்டுருவோம்.
ஏட்டி காலையில தானே சாப்பிட்டுட்டு வந்தேன், என்ன போய் எப்ப பார்த்தாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு அடக்கி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
ஏக்கா ஒரு ஆள் பெறத்தோடி இருக்கதே நான் மறந்துட்டேங்க. காது ஏக்கலைனாலும் சும்மா இருக்கிறதில்ல, வாயை வாயை பார்த்துக்கிட்டு என்னத்தையாவது சொல்லிட்டு கிடக்குது. நான் ஷாப்பிங் போலாங்கிறேன், அது சாப்பிடலையாங்குது. பார்த்தீங்களாக்கா வீட்டில் இதே பாடுதாங்க, ஒன்றும் பேச முடிய மாட்டேங்கி, சொல்ல முடிய மாட்டேங்கி. காது கேட்கலன்னா சும்மாவாவது இருக்கலாம்ல, போட்டு பாடா படுத்தியதுக்கா. நான் எங்கே போகிறது அது போகிறதுன்னு பார்த்துட்டே இருந்து பெறத்தோடி ஓடி வந்துடுறது.
என்ன செய்யதட்டி நெட்டவள்ளி வயசாயிட்டுல ஒத்தையில இருக்க சரியா இருக்கும் போல, அதான் பெறத்தோடி அலையுதாவ சின்ன பிள்ளை மாதிரி. வயசாயிட்டுனாவே குழந்தை தானே.
ஏக்கா சொன்னா நம்ப மாட்டியேக்கா, பண்ணுற அலும்பு பூரா அவ்வளோ அலும்புக்கா. சக்கரை டப்பாவை கண்ணில் காங்க விட மாட்டாவுக்கா, அப்பயே அள்ளி கொண்டு போட்டுருவாவே. சுகர் வேற நானூறுக்கு மேலே ஏறி கிடக்குக்கா. மக கறியெல்லாம் ஒருத்தி கூட கொண்டு வச்சு பார்க்க மாட்டாளுவே. ஆனால் ஏதாவது ஒன்றுன்னு வைங்களேன், அவ்வளோத்தையும் அள்ளி என் தலையில போட்டுருவாளுக்கா. இவ தான் ரேஷன் அரிசியை பொங்கி கொடுத்து சுகர் ஏற்றி விட்டா அப்படி இப்படின்னு என் தலையில தான் அள்ளி போடியது. ஒருத்தையும் கொண்டு வர ஒரு பத்து நாள் கூட வச்சு பார்க்க மாட்டாளுக்கா, கொண்டு வந்து தள்ளிட்டு போயிடுவாளுவே.
வயசானவங்கள பாக்குறதுனால நமக்கு புண்ணியம் தான் நெட்டவள்ளி கிடைக்கும். ஏட்டி அது கிடக்கட்டும், ரேஷன் கடையில எதுவும் போடுதுன்னு சொன்னாவளாட்டி எதுவும் கேட்டீங்களா? நீ பத்து பதினோரு தேதி ஆயிட்டுலட்டி, இது கழிஞ்சு போனோம்னா பாதி இருக்கும் பாவ இல்லையும் பாவ. ஆமாக்கா, ஆரம்பத்திலேயே போய் எல்லாம் வாங்கிடணும், பிறகு சக்கரை இல்லையும் பாவ பருப்பு இல்லையும் பாவ. மதியம் போல எங்க வீட்டுக்காரையில போன் போடுவாட்டி உமா, அவியில பார்த்துட்டு வர சொல்லுதேன். அவிய அந்த வழியா தானே வருவாவ, எதுவும் போட்டாவனு வந்து சொல்லுவாவ. நாளைக்கு வேணா நம்ம எல்லாரும் சேர்ந்து போவேன் என்ன?
ஏன் எப்போ அப்படியாவது ஊர் சுத்த போவோங்க, வெளியில எல்லாம் போயிட்டு எவ்வளோ நாளாகுது, நீங்கள் யாரும் வரமாட்டீங்க, என்ன செய்ய?
இம்மா ஒன்ன மாதிரி எல்லாம் வேலை இல்லாம இருக்காவ, எல்லாருக்கும் வேலை இருக்குமா? நீ தான் வேலை வெட்டி இல்லாம இப்படி சும்மா அலையுதானே எல்லாரும் அப்படி இருப்பாவன்னு நினைச்சிட்டியோ?
இழிச்சக்குட்டி நீட்டிட்டு இருக்க நாலு பிள்ளையும் தட்டி எடுத்துட்டு பார்த்துக்குங்க, யாரை பார்த்து சும்மா இருக்கேங்கிறிய?
இழிச்சக்கா செய்தியில வேற நாலு நாளைக்கு தொடர்ந்து மழைன்னு சொல்லியிருக்காவ, எப்படின்னு தெரியலையக்கா. வெளியில எல்லாம் போக முடியாது, எதுவும் காய்கறி எல்லாம் தேவைன்னா முன்னாடியே வாங்கி வச்சுக்கிடணுங்க. ஆமா லட்சுமி சொல்லிட்டு தான் இருக்காவ, என்ன யாரும் தெரியல. சரி நாங்களும் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு நாங்க பையன் அப்படியே வீட்டை பார்த்து போறோம். அக்கா தங்கச்சி அப்படியே வேலை பாருங்க டி. ஏன் இழிச்சக்கா கொஞ்ச நேரம் இருங்கக்கா. இல்லாட்டி பைய போவோம், நீ என்ன வேலை இருக்கு மதியமாச்சுல, கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கம்ட்டி, சாயங்காலம் இந்த பிள்ளைகள்லாம் வந்துச்சுன்னா உறங்க விடாது. ஏக்கா நீங்க பகல்ல கிடந்து உறங்க மாட்டீ என்னக்கா?
எங்க உமா வேலை தான் சரியா இருக்கும்ல. இனி நானும் அவளுக்கு எனக்கு பாத்திரங்களும் வேலை கிடக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்திரங்களும் எடுக்கணும், துணி துவைக்கணும், வேலை கிடக்கு உமா. லட்சுமி, உன் மகளை எதுவும் வேலை பார்க்க விட மாட்டேன், ஆனந்தி ஏதாவது செய்ய சொல்லலாம்ல டி. ஏக்கா என்னத்துக்கா இருந்துட்டு போறா? நம்மெல்லாம் பத்தியில நம்ம அம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் தாங்க சந்தோஷம். நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன சத்த நேரம் உட்கார முடியுதான்னு பத்தியில வேலையோட வேலையாக தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி அந்த பிள்ளைகளும் வேற வீட்டுக்கு போயிட்டா வேலை பார்க்க தான் வேணும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போறதுக்கா அதை போட்டு என்னத்துக்கு தொந்தரவு பண்ணிட்டு? கேட்டியில இழுச்சக்கா, நான் ஏதாவது வேலை சொன்னா கூட இந்த வசந்தி செய்ய விட மாட்டாக்கா. அவளும் சித்தி சித்தின்னு ரொம்ப இப்படியே செல்லம் கொஞ்சிட்டு அலையா, ஒரு வேலை பார்க்க மாட்டாக்கா. இவ ரெண்டு பேரும் கூட்டுக்கா. இழுச்சக்கா இருந்துட்டு போட்டோங்க்கா, என்னத்துக்குக்கா அங்கே போனால் வேலை பார்த்து தானக்கா இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் பிள்ளை அது பாட்டுக்கு விளையாடி சுற்றிட்டு திரியட்டும் சின்ன பிள்ளை மாதிரி. ஏட்டி அதுக்குன்னு அப்படியே விட்டுறக்கூடாது, எதுவும் சமையல் எதுவும் சொல்லி கொடுங்கட்டி. லாஸ்ட்ல போய் ஒண்ணுமே தெரியலன்னா உங்க ரெண்டு பேரும் தான் ஏசுவாவ. ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காலும் ஒண்ணு செஞ்சு வைக்கலன்னு. ஏக்கா என்னையே இப்படி சொல்லுதிய? அவைய சித்தப்பா நானாவது பரவாயில்ல, அவளை வீட்டோட தான் பார்க்க வேண்டாங்க. அவைய சித்தப்பா இந்த பிள்ளைகளுக்கு பலூன் வாங்கணும், ஆனந்திக்கு சேர்ந்து தானே பலூனு விளையாட்டு பொருளை வாங்கிட்டு வராவ. அவைய இன்னும் ஆனந்திய பச்சை பிள்ளையாவே நினைக்காவாக்கா. ஆ பலூன் வாங்கி குடிக்கலா, ரொம்ப சௌரியமா. சரிட்டி நீங்க பாத்திரம்லாம் கழுவிட்டு துணி அலசுதுன்னா அலசி போடுங்க. ராத்திரி சரியா உறங்கலாம்ட்டி, அதான் உறக்கமா வருது, இருக்க முடியல. குறுக்கெல்லாம் ஒரு மாதிரி வலிக்கு. நான் போய் கிடந்து கொஞ்ச நேரம் இந்த பிள்ளைகள் வாரம் முன்னாடி கிடந்து உறங்கிட்டு வாரேன். சாயங்காலம் எதுனா ஒன்றா வாங்கிட்டு வீட்டு பக்கம் கொஞ்ச நேரம் இருந்து பேசி எடுத்து இருப்போம். ஆ வேலை நேரத்தோடு முடிஞ்சிட்டுனா வாரோம்க்கா. ஆ சரி டி.
அத்தை பாட்டி வீட்டுக்கு போமா? அத்தை பாட்டி, அத்தை பாட்டி. ஐயே காதும் கேட்காது ஒன்றும் கேட்காது.
மருமவனே என்ன காத்துக்குள்ள வந்து உஃபு உஃபுன்னு ஊதிட்டு கிடக்க, சத்தம் இல்லாம என்னமோ பேசிட்டு கிடக்க சூசுன்னு சத்தம் மட்டும் பேசிட்டி. நான் எவ்வளோ வாட்டி சொல்லுதேன் கொஞ்சம் சத்தம் மட்டும் பேச அமையம் மட்டும் பேசுதுன்னு. எப்போ பார்த்தாலும் வாயை மட்டும் பவும் பவும் பவுன்னு அசைக்கா.
ஏக்கா காது கேட்கலைனாலும் இருக்க கொழுப்பு பத்தியிலாக்கா நான் சத்தம் இல்லாமல் வாயை போட்டு அசைக்கணாங்க்கா. ஏ அத்தை கிழவி, நான் வாயை அசைக்க என்ன அல்லாமல் உனக்கு காது கேட்கலைன்னு சொல்ல மாட்டேன்னு அதை மட்டும் ஒத்துக்கிடவே மாட்டேன்.
பத்தியா மறுபடியும் பத்தியா குசும்ப பத்தியா அவளுக்கு எப்படி வாய் அசைக்காம பேசியா பாரு. எங்க எனக்கு எதுவும் சத்தமா பேசி எனக்கு கேட்டுருச்சுன்னா அவன் அப்படியே பம் பம்னு வாய் அசைக்கா. எம்மா ரெண்டு பேருக்கும் சரிசமமா தான் இருக்கும்னு நினைக்கேன்.
மக்களே பார்த்து பையன் விளையாடணும். என்ன மக்களே, ரொம்ப தூரத்துக்குலாம் போயிடக்கூடாது. பந்து எதுவும் கிணத்துக்குள்ள எதுவும் வீசிடாதீங்க மக்களே, பார்த்து பத்திரமா விளையாடுங்க. பாருக்குட்டி தம்பியை பார்த்துக்கிடணும். என்ன மக்கா, தம்பியை கூடையே கொண்டு போயிட்டு கூடையே கூட்டிட்டு வரணும், எங்கேயும் விட்டுறாம. போவாங்க மக்களே போங்க, பையன் விளையாடுங்கன்னா கண்ணு முன்னாடியே இருக்கணும், எங்கேயும் போயிடக்கூடாது. அண்ணக்குடி வீட்டுல இளநீ எதுவும் வேணுமா? வெட்டி தரட்டா குடிக்கியா?
இளநீ வேணுமா குடிக்கலாவா? இங்கே யார் இருக்கா வெட்டி தரக்கு? நீங்கள் என்ன மரம் ஏற போறீங்களோ? இப்போ என்ன வயசு திரும்புதுன்னா நினப்பு?
ஏன்டி எனக்கு என்ன இப்ப என்ன வயசாயிட்டு கம்பாட்டி உண்டி நடக்கேன்.
இப்போ தாடிக்கு கொஞ்சம் டை அடித்து கலர் அடித்து வச்சுட்டோம்னா நீங்கள் வயசு பையன் நினப்போ. எழுபது எழுபத்தெட்டு வயசு ஆகுது, இப்போ போய் மரம் ஏறிட்டு அடப்பீலோ?
ஏம்மா என்ன பத்தி என்ன சொன்னா, எனக்கு இப்ப தாண்டி முப்பத்தி ரெண்டு நடக்கு.
அப்படியா? அப்போ எனக்கு என்ன பதினஞ்சு வயசோ?
உனக்கு பதினஞ்சு வயசு மாதிரி தான் இருக்கு.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயுது அப்படிதான் இருக்கு இன்னும்.
உங்களுக்கு வேற வேலை கிடையாது. போங்கங்கிட்டு இளநீ வேணாம் ஒன்றும் வேணாம். மரம்லாம் ஏற நிற்காதியா, சும்மா எங்கன்னா நில்லுங்க. பிள்ளைகளுக்கு கொஞ்ச நேரம் ஆடிட்டு வரட்டும், வீட்டுக்கு கொண்டு போவோம்.
இப்படி வேணும்னா சொல்லி அஞ்சு நிமிஷத்துல மேலே ஏறிடுவேன்.
இங்கே வேண்டாங்க சொல்லியதை கேளுங்க.
ஏட்டி எனக்கு வயசாயிட்டு நீ ஏன் முடிவு பண்ணிக்கிட்ட என்னட்டி?
ஆமாம் முடிவு பண்ணுறாவ.
இன்னும் ராத்திரி நேரத்துல சினிமா கொட்டையை கூட்டிட்டு போவேன் ஞாபகம் இருக்கா? திரும்பி வர நேரத்துல உனக்கு இருட்டுக்குள்ள கால் வைக்க பயமா இருக்குன்னு இந்த துவால் மேல ஒன்னு தூக்கி போட்டு இங்க பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் எவ்வளவு தூரம் தூக்கிட்டு வருவேன் பத்தியா? அதெல்லாம் மறந்துட்டியோ அன்னக்கொடி?
ஆமாம் அதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருப்பிய. போங்க அங்கிட்டி.
ஏம்மா வெக்கத்தை பாரு
இங்க யாங்க என்ன வம்பிழுத்துட்டே அடக்கிய? இதுக்கு தான் உங்க கூட நான் வாரதே கிடையாது. சும்மா என்னன்னாலும் சொல்லி என்ன நோண்டிட்டே இருப்பாவ. போங்க அந்த ஆளை.
அன்னக்கொடி.
எங்க போங்க.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் தான் உங்களோட அனு அக்கா. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வந்து சின்ன பொண்ணு கார்ட்டூன்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இதுதான் என்னோட சேனல், அதுக்கப்புறம் தான் அது. இது ரெண்டுமே என்னோட சேனல் தான். நான் மொதல் மொதல் ஸ்டார்ட் பண்ண சேனல் வந்து Anu டுவெண்ட்டி ஃபோர் தான். என் வீடியோஸ் என் சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நான் த்ரீ இயர்ஸாக இந்த சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா கண்டினியூவாக தொடர்ந்து போட்டுட்ருந்தேன். இடையில ப்ரெக்னென்ட் ஆனனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். சரியாக என்னால் கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சுத்தமாகவே என்னால் இந்த வீடியோ எதுவுமே எடுக்கவே முடியல. அதனால இப்போ நிறைய கேப் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கிட்ட நான் சரியாக வீடியோ போடவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன்றரை மாதம் சுத்தமாக வீடியோ போடலை. அதனால சேனல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு கமெண்ட் பார்த்து, அக்கா கலாட்டா கல்யாணம் என்னாச்சு, அந்த ஸ்டோரி ஸ்டாப் பண்ணிட்டீங்களான்னு. ஆமாம், என்னால் வந்து அதை யோசிக்கவே முடியலம்மா. அதுக்கு மேலே அந்த ஸ்டோரி வந்து எப்படி கொண்டு போகலாங்கிற ஒரு ஐடியாவே இல்லை. அதனால் அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு குடும்பங்கிற இந்த சீரியல் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களை எப்படி என்னோடய பழைய வீடியோஸ்க்குலாம் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டு தான் எனக்கு எல்லாமே. நீங்கள் இப்போ நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணலைனாலும் நீங்கள் அனுப்புகிற எல்லா கமெண்ட்டுமே நான் ரீட் பண்ணுவேன். எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். சில பேர்லாம் வந்து மிஸ் you அக்கா, லவ் you அக்கா, நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், நல்லா இருக்குது. சில வீடியோ வந்து எனக்கே கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரிலாம் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து நல்லா இருக்குக்கா, சூப்பர் அக்கா அப்படிலாம் சொல்லும்போது எனக்கே ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடணுங்கிற ஆர்வம் வந்துகிட்டே இருக்கும். நான் இனிமேல் இந்த குடும்பங்கிற சீரியல் வந்து டெய்லி காலையில் ஒன்பது மணிக்கு ரெகுலராகவே போடலான்னு இருக்கேன். சில நாட்களில் மட்டும் வீடியோ வராது. அது கண்டிப்பாக அந்த டைமில் ஏதாவது குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருப்பேன், இல்லைன்னா எங்களுக்காவது ஏதாவது வெளியில் போகிற வேலை இருந்தால் போயிருப்போம். மற்றபடி ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுறேன். இனிமேல் வாரத்துக்கு ஒரு அஞ்சு வீடியோவாவது கண்டிப்பாக போட்டுறேன். உங்களோட சப்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும் பேசணுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கன்னா நான் இந்த மாதிரி உங்களுக்கு டெய்லி வீடியோ முடிஞ்சோடனே ரிப்ளை பண்ணுறேன். Thank you thank you for your lovable support.